இப்போ நான் வந்து லெமன் புதினா ஜூஸ் செய்து காட்டுறேன். இந்த கோடைக்கு நல்ல இதமாட்டு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். நான் அதுக்கு கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் Brown Sugar. நீங்கள் சுகர் நார்மல் சுகர்னு போட்டுக்கலாம், ஆனால் நார்மல் சுகர் எவ்வளோ அவாய்ட் பண்ணது நல்லது. நான் அதுக்காக வேண்டி Brown Sugar எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கலாம் எப்படின்ட்டு. புதினா போட்டுக்கலாம், லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ நான் Brown Sugar போடுறேன், கொஞ்சம் பிஞ்சு சால்ட்டு. நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் நான் அடிச்சிட்டு வந்துட்டேன். இது இப்போ வடிகட்டிடலாம். ஐஸ் கியூப்பு போடுறேன். புதினா எலுமிச்சம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல வெயில் நல்ல பயங்கரமாக இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ஜூஸ் நம்ம செய்து அடிக்கடி குடிச்சுக்கிட்டோன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.